அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால் உங்களுக்கு இராஜவசியமும் சர்வ வசியமும் உண்டாக உதவக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகளை பயன்படுத்தி தாயத்து தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம் நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் நம்மில் அனைவருக்கும் நாம் செல்லக்கூடிய இடத்தில் பார்க்கக்கூடிய நபர்கள் நமக்கு வசியமாகி நமது தேவைகளை குறிப்பாக நல்ல முறையிலான பிறருக்கு பாதிப்பு ஏற்படாத தேவைகளை எந்தவிதமான தடையும் இல்லாமல் செய்து கொள்ள வசியம் என்பது மிக முக்கியமானதாக இருக்கின்றது இவ்வாறு இருக்கக்கூடிய வசியம் வசியமாகவும் அரசாங்கம் அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் அதிகாரிகள் இதுபோன்ற உயர் பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள் நமக்கு சாதகமாக நடந்து கொள்ள வசியமும் ஏற்பட வேண்டும் இந்த இரண்டு வசியமும் நமக்கு கிடைக்க வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் அதன் பலனை எப்படி முழுமையாக பெற முடியும் என்பதை இன்றைய காணொலியில் முழுமையாக காண இருக்கின்றோம் இராஜவசியமும் சர்வவசியமும் நமக்கு தரக்கூடிய தாயத்தை நாமே தயார் செய்து பயன்படுத்த நமக்கு தேவைப்படும் மூலிகைகள் இரண்டு மூலிகைகள் இந்த இரண்டு மூலிகைகளையும் முறைப்படி அதிகாலை நேரத்தில் குறிப்பாக வளர்பிறை நாட்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையன்று அதிகாலை நேரத்தில் முறையாக காப்பு கட்டி படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி தூபதீபம் காட்டி எலுமிச்சை கனி மட்டும் பலி கொடுத்து இந்த மூலிகையின் ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வந்து இதை நாம் முறையாக தாயத்தில் அடைத்து நமது வசதிக்கு ஏற்ப வெள்ளி அல்லது தங்க தாயத்தில் அடைத்து இதை பயன்படுத்தும் பொழுது சர்வவசியமும் இராஜவசியமும் நமக்கு ஏற்படும் இந்த இரண்டு வசியங்களையும் நமக்கு தரக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகை என்னவென்றால் வெண் சாரணை மூலிகை மற்றும் அவுரி மூலிகை இந்த இரண்டு மூலிகையின் வேற்பகுதி நமக்கு சர்வ வசியம் மற்றும் வசியம் கிடைக்க உதவி செய்யும் இதை நாம் முன் சொன்னது போல சரியான நாளில் முறையாக காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை முறைப்படி சொல்லிவிட்டு இந்த இரண்டு வேரினையும் நகமோ இரும்போ படாமல் பறித்து எடுத்து வந்து சுத்தி செய்த பிறகு நமது வசதிக்கு ஏற்ப வெள்ளி அல்லது தங்கத்தால் ஆன தாயத்தில் அடைத்து பதினோரு நாட்கள் பூஜை அறையில் வைத்து சர்வவசியம் மற்றும் இராஜவசியத்திற்கு உண்டான மந்திரங்களை தினசரி குறைந்தபட்சம் ஐநூற்றி ஒரு முறை சொல்லி எளிமையான படையல் வைத்து வழிபாடு செய்த பிறகு எடுத்து நமது இடுப்பில் அல்லது வலதுகை புஜத்தில் அணிந்து கொண்டால் போதும் சர்வவசியமும் இராஜவசியமும் ஏற்படும் நாம் சொன்ன இந்த இரண்டு மூலிகைகளும் கிடைக்க வாய்ப்புள்ள நபர்கள் நீங்களே இந்த தாயத்தினை தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள் இந்த தாயத்து தயார் செய்வதற்கு உண்டான மூலிகைகள் கிடைக்க வாய்ப்பில்லாத நபர்கள் இந்த தாயத்து நம்மிடமிருந்து வாங்க வேண்டுமென்று நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள் இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள் பிறருக்கு பயன் என்றால் பகிருங்கள் மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்